என்ன கண்ணுங்களா, நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா மீன் குழம்பு, சீலா மீன் குழம்பு. மீன் பொரிச்சிட்டு அந்த எண்ணெயை சேர்த்துருக்கேன். ரெண்டு கடுகு, ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். ரெண்டு பரும் பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன். நாலு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன். நாலு மிளகா வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை எல்லாம் சேர்த்து அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா வதங்கணும். ரெண்டு உப்பு சேர்த்துக்கிடுவோம். அப்போ நல்லா கரைஞ்சி வந்துடும். பத்து வெள்ளைப்பூடி அரிசி உரித்து சேர்த்துக்கிடுவோம். ரெண்டு துண்டு மாங்காய் வெட்டி சேர்த்துக்கிடுவோம். ரெண்டு ஸ்பூன் வத்தப்பொடி, ரெண்டு ஸ்பூன் குழம்பு பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள் அந்த எண்ணெயிலே பெரட்டிடுவோம். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். தேவைக்கு உப்பு போட்டு கொதிக்க வச்சுக்கிடுவோம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ மீனை சேர்த்துக்கிடுவோம். மீன் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சமாக தேங்காய் அரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். தேங்காய் ஊற்றி கொதிக்கட்டும் ரெண்டு நிமிஷம். மல்லி இலை இல்லை என்கிட்ட, நீங்கள் கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கிடுங்க. குழம்பு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை பிடிச்சிருந்துச்சுன்னா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.